தந்தை பெரியார் குறித்து அவதூறு பரப்பும் புதுமுகங்களை பார்த்து பரிதாபப்படுவதாக சீமான் குறித்து நடிகர் சத்யராஜ் மறைமுகமாக விமர்சித்துள்ளார்.
தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியல் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் விளக்கி சொல்லி, உண்மையான விளக்கத்தை சொல்லி, அதில் என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன தவறுகள் இருக்குது, நாங்கள் வந்தால் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசாக பேசுகிறவங்கள புதுசு புதுசாக தான் சொல்ல முடியும். அவங்கள பார்த்து கோவமே வரல, பரிதாபமாக தான் இருக்குது.
திராவிடம் கருத்தியல் மற்றும் சமூக நீதி கோட்பாட்டை காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக, அதிமுக, பாமக, விசிக, தவெக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில் பெரியாருக்கு எதிராக புலம்புபவர்களை பார்த்து அனுதாபப்படுவதாகவும் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். மேலும் பெரியாரை கருத்தியல் ரீதியாக ஏற்றுக்கொண்ட கட்சிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐந்து வயது குழந்தைக்கு ஹெச் எம் பி வி தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குழந்தைக்கு ஹெச் எம் பி வி தொற்று உறுதிப்படுத்தப்பட்டதாகவும், இதையடுத்து மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை தற்போது முழுமையாக குணமடைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. குழந்தைக்கு ஹெச் எம் பி வி தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவரது பெற்றோர்களுக்கு சுகாதாரத்துறை சார்பாக விழிப்புணர்வு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜிப்மர் அரசு மருத்துவமனை, கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சோதனை கருவிகள் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஏ டி எம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளையடித்த இருவர் கைது செய்யப்பட்டனர். மேலசாலை கிராமத்தில் இந்தியன் வங்கிக்கு சொந்தமான ஏ டி எம்மை உடைத்து கடந்த ஐந்தாம் தேதி இரவு ஆறு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் வைத்தீஸ்வரன் கோயிலில் வாகன தணிக்கையின் போது இரண்டு பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்தனர். இதில் அவர்களிடம் கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரியவந்தது. அவர்களை விசாரித்தபோது ஏடிஎம்மில் கொள்ளையடித்த பணத்தை எடுத்துச் சென்றது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்ட சீர்காழியை சேர்ந்த வில்பர்ட் ராஜ் மற்றும் செம்பனார் கோவிலை சேர்ந்த விக்னேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் ரொக்கம், செல்போன் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கொலுசுகளை காவல்துறையினர் கைப்பற்றினர்.
ஈரோட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினரான ராமலிங்கம் என்பவருக்கு தொடர்புடைய இடங்களில் ஐந்து நாட்களாக நடத்தப்பட்ட வருமான வரித்துறை சோதனை நிறைவடைந்தது. ஈரோடு மாவட்டம் செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ராமலிங்கத்திற்கு சொந்தமான என்ஆர் கட்டுமான நிறுவனத்தின் தலைமை அலுவலகம், வேலங்காட்டு வலசில் உள்ள அவரது வீடு என இரண்டு இடங்களில் கடந்த ஏழாம் தேதி முதல் இருபதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதேபோல அம்மாப்பேட்டை அருகில் உள்ள பூனாச்சியில் செயல்பட்டு வரும் மரவள்ளிக்கிழங்கு ஆலையிலும் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தினர். அங்கு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் ரகுநாயக்கன்பாளையத்தில் உள்ள ஆர்பிபி கட்டுமான நிறுவன உரிமையாளர் செல்வசுந்தரம் என்பவரது வீடு மற்றும் முள்ளாம்பரப்பில் உள்ள அவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்திலும் சோதனை நடைபெற்றது. ஐந்து நாட்களாக நீடித்த வருமான வரித்துறை சோதனை தற்போது நிறைவு பெற்ற நிலையில் ராமலிங்கத்தின் வீட்டிலிருந்து முக்கிய ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. மதுரை அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சிறப்பு உதவி ஆய்வாளர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுரை திடீர் நகர் சிறப்பு சார்பு ஆய்வாளரான ஜெயபாண்டி கடந்த டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கார்த்திகை தீப திருவிழாவின் போது திருப்பரங்குன்றம் கோயில் கிரிவலப்பாதையில் பாதுகாப்பு பணியில் இருந்தார். அப்போது மழை பெய்ததால் அருகே இருந்த அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரின் அனுமதியுடன் பள்ளிக்குள் சென்று அமர்ந்ததாக கூறப்படுகிறது. வகுப்பறைக்குள் சென்று அங்கிருந்த சிறுமிகளுடன் பேசிக் கொண்டிருந்த ஜெயபாண்டி ஒரு சிறுமியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதை பாதிக்கப்பட்ட சிறுமியின் தோழி பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு நல மையத்தில் தலைமை ஆசிரியர் புகார் அளித்தார். இது தொடர்பாக காவல்துறையினரும் குழந்தைகள் நல அலுவலர்களும் விசாரணை நடத்தியதில் புகாரில் முகாந்திரம் இருப்பது தெரியவந்தால் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஜெயபாண்டியன் மீது போக்சோ உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஜெயபாண்டியனை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர். இதையடுத்து ஜெயபாண்டியன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்.